தம்பி வணக்கம் தம்பி. நாங்கள் Lights ON YouTube சேனல்லேருந்து வர்றோம்.
ம் சரி.
சின்மயா பதிப்பகம் அது.
ஆமாம் ஆமாம், சின்மயா மிஷன்.
சின்மயா மிஷன். என்ன புத்தகங்கள் வந்து இங்கே நீங்கள் இப்போ வச்சுருக்கீங்க எந்த புத்தக கண்காட்சியில்?
பேசிக்காக நம்ம வந்து spiritual and religious like Vedanta related books இருக்குது.
சரி
நம்ம வந்து குருதேவ் சுவாமி சின்மயானந்த்ஜி எழுதின புக்ஸ் எல்லாமே.
சரிங்க,
ஸோ அதுக்கப்புறம் அவங்க ரைட் ஹேண்ட் லைக் சுவாமி தேஜோமயன்ஜி, அப்படி நிறைய புக்ஸ் எல்லாம் இருக்கு.
ஓகே. அதான் நீங்கள் அப்படியே அழைச்சிட்டு போய் நேரில் காட்டுங்க என்னென்ன புத்தகம் இருக்குது ரேக்கில்ன்றதை. அவங்களும் பார்ப்பாங்க, அவங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்குவாங்கள்ல இல்லையா?
வாங்க வாங்க.
ஆன்மீகம் வந்து கடல், அது அந்த கடலில் வந்து என்னென்ன புத்தகங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுப்பாங்க.
இதுதான் நம்ம
இது காமிங்க, இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
இதுதான் இதான் இதான் நம்ம most famous book Holy கீதா.
என்ன புத்தகம் அது? famous புக்கா?
ஆமாம், ஹோலி Gita, Bhagavad Gita.
சரி, okay. Bhagavad Gita.
ஆமாம், அது நிறைய பேருக்கு தெரியாது.
Okay okay okay.
இது சுவாமி சின்மயானந்த்ஜி எழுதுனது.
சரி சரி சரி
ஸோ இது வந்து பேசிக்காக இது பகவத்கீதா தான். இதை பற்றி பேச இது இல்லை.
சரி சரி சரி.
அப்புறம் என்ன, இது ஸ்ரீமத் பாகவதம்.
ஆ சரி.
இது கிருஷ்ணரோட கதையெல்லாம் நிறைய இருக்கு.
கிருஷ்ணருடைய கதைகள்லாம் அதில் இருக்குது இல்லையா? யார் எழுதுனது?
இது சுவாமி தேஜோமயன்ஜி.
சரி சரி சரி.
ஆமாம், சரி சரி, கண்டிப்பாக.
ஆத்தர் பேரையும் நீங்கள் சொல்லிவிடுங்க. ஆ ஓகே.
அப்புறம் வேற என்ன?
இப்போ பகவான் ரமணர் இருக்கார், வாங்க ஃபஸ்ட்டு அவர் போவோம். அவர் தான் ஒளி லைட்ஸ்.
ஆ
நான் லைட்ஸ் ஆனில் அவர் கண்டிப்பாக காமிக்கணும்.
இது
ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் ஐயா. ரமணர் ஐயா வந்து ஆ, என்ன புத்தகம் இது?
ரமண மகரிஷி. இது சதர்சனன் சொல்லி சுவாமி சுவாமி தேஜோமயன்ஜி எழுதுனது.
ஆ ஓகே
பேசிக்காக அபவுட் ரமண மகரிஷி, அவங்கள பற்றி எழுதுன புக்.
ஓகே ஓகே. அவரை பற்றி சொல்லியிருக்கிறார் அவர் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே ஓகே. தமிழில் இருக்கா அந்த புத்தகத்தில் ஏதாவது இருக்கா? இது ப ரமணர் பற்றி இருக்கா?
தமிழில் அங்கே இருக்கும். ஆமாம்,
பகவானை பற்றி?
இருக்கும் நினைக்கிறேன். ஆமாம்.
சரி சரி.
ம் வேறு ஏதாவது பசங்களுக்கு நிறைய புக்ஸ்.
வேறு என்ன புத்தகங்கள் இருக்குது? அப்படியே காட்டுங்க. வாங்க வாங்க காமிங்க, அந்த புத்தகத்தை எடுங்க.
இது வந்து ஆக்சுவலி நம்மளது கிடையாது, அமர் சித்திர கதை.
சரி
பட் இது வந்து சுவாமி சின்மயானந்த்ஜியோட ஃபுல் லைஃப் ஹிஸ்ட்ரி.
சரி சரி சரி
அவங்க லைக் எப்படி ஆரம்பிச்சாங்க, அப்புறம் எப்படி ஒரு பெரிய சுவாமிஜி ஆனாங்க.
சரி சரி சரி. ஆ ஒரு கார்ட்டூன் மாதிரி அது அது படத்தோடு வருது இல்லையா?
அது ஆமாம் ஆமாம் ஆமாம், கேரக்டர்.
படத்தோட ஆ ஒரு கேரக்டராக வருதா அது?
ஆமாம் ஆமாம், இதுதான்.
Okay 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 okay. Super super.
அப்புறம் அதான் ஸோ பசங்களுக்கு கூட கீதா இருக்கு, பகவத்கீதா.
ஆ ஆ ஆ ஆ ஓகே.
பசங்களுக்கு எப்படி சின்னதாக கன்வெர்ட் பண்ணி எக்ஸ்பிளனேஷன்.
ஆ ஆ ஆ இதையே அதை புத்தகத்தை பகவத்கீதாவை.
ஆமாம் ஆமாம், அதே சின்னதாக எக்ஸ்பிளனேஷன்.
சரி சரி. பேஸ் வந்து இப்போ பகவத்கீதா தான் நமக்கு இல்லையா?
பகவத்கீதான்னு சொல்ல முடியாது, பட் நிறைய இருக்குது. உபனிஷத்ஸாக இருக்கட்டும், பாகவதம், ராமாயணம், நிறைய இருக்குது.
ஆ ஆ ஆ நிறையா இருக்குது. ம்
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது பாலவிஹார்னு சொல்லி.
ஆ சரி
So ages six to thirteen, like school படிக்கிற பசங்களுக்கு ஹனுமான் சாலிசா ஒரு லைக் பிக்சரோட லைக் இது இருக்கும், அப்புறம் ஒரு பிக்சர் இருக்கும்.
சரி சரி. ஓ ஓகே. சரி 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 சரி.
ஸோ நல்லா ஃபன்னாக இருக்கும் படிக்கிறதுக்கு.
ஆ ஆ ஃபன்னாக இருக்கும். இன்னொன்று உங்களுக்கு அந்த படத்தோடு படிக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும், ரிலேட்டட் ஆகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மைண்டில் ஆமாம் ஆமாம், அதே தான்.
அந்த கேரக்டர் வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும் இல்லையா? வேறு வாங்க, என்ன புத்தகம் அந்த ரேக்கில் என்ன நிறையா இருக்குது?
ஆ
அப்படியே அழைச்சிட்டு போங்க. நான் அப்போ தான் புதுசாக வந்திருக்கேன் உங்களுடைய பதிப்பகத்துக்குள்ளே. அப்படியே காட்டுங்க. இது என்ன புத்தகம்?
ஆ இது வந்து கம்பராமாயணம் நம்ம வந்து இது பேசிக்காக ஒரு தியேட்டர் ப்ளே மாதிரி எழுதியிருக்கோம்.
அதை எடுங்க. கம்பராமாயணம். சரி சரி. ஓ ஓ யார் எழுதுனது? யார்?
எழுதுனது நம்ம சின்ன விஷயம் இருக்கிற team.
Okay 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 okay.
ஆமாம், இந்த மாதிரி இருக்குது.
ஓ ஓகே ஓகே. நீங்கள் நடிச்சிருக்கீங்களா அதில்?
ஆமாம் ஆமாம்,
பண்ணியிருக்கீங்களா? அப்படியா? உங்களுக்கு நடிக்க ஆர்வம்லாம் இருக்கா?
லைட்.
அப்படியா? Super super super. ஆ ஆ
so அதான் ஸோ அதான் இது வந்து லைக் ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கும்.
சரி, எல்லாமே இருக்குது.
ஸோ எல்லாம் எல்லாமே இருக்குது. என்னெல்லாம் கம்பராமாயணம் இருக்கோ அது வந்து தியேட்டர் ப்ளே மாதிரி.
ஆ இதில் நீங்கள் ப்ளே பண்ணியிருக்கீங்களா அந்த கம்பராமாயணம்? என்ன ப்ளே, என்ன கேரக்டர் பண்ணீங்க?
ராவணர்.
ராவணனா? அதில் வசனம் ஞாபகம் இருக்குது? அதில் ஏதாவது நீங்கள் பேசணும் ஞா- வசனம் இல்லை, ரெண்டு வசனம் பேசி காட்டுங்க நேயர்களுக்கு. ஆ ஏன் என்னாச்சு, மறந்துட்டீங்களா?
இல்லை இல்லை, வேணாம், மறந்துட்டு.
அப்படியா?
ஆ நிறைய அதுதான் அதுதான் இது
ஒரு நடிக்கிறது வந்து நல்ல விஷயம் தானே. ஆ வேறு என்ன இது காட்டுங்க, இப்போ எடுங்க. அதை என்ன புத்தகம் அது?
இது ஸ்ரீமத் பாகவதம். இப்போ நான் சொன்ன மாதிரி தான், அது கொஞ்சம் பெரிய வெர்ஷன்.
Okay okay.
இது தமிழில் கொஞ்சம் சின்னதாக எழுதிருக்கு.
ஓ Super super super. ஆ
அப்புறம் வேறு என்ன நிறைய இருக்கு.
ஆ
இது வந்து we must சொல்லி ஒரு இங்கிலீஷில் இருக்கும் அந்த புக்.
சரி சரி.
அப்படியே தமிழில் கன்வெர்ட் பண்ணிடுறாங்க.
ஆ நம்மால் முடியும் அப்படியா?
ஆமாம் ஆ
ஸோ இருங்க, அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கிறேன் அப்படியே அந்த புத்தகத்தில். ஏன்னா எல்லாத்துக்கும் தேவையான ஒரு விஷயம் அது, பாசிட்டிவான விஷயம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நல்லா இருக்குது புத்தகத்தோட அந்த டிசைன் நல்லா இருக்குது.
இது சுவாமி சின்மயானந்தி எழுதுனது.
Super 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 super.
ஆமாம் ஆமாம்,
ஒரு பாசிட்டிவான புத்தகம் இல்லையா? ஆன்மீகம்னாலே பாசிட்டிவான ஒரு விஷயம் தானே இல்லையா?
அது கண்டிப்பாக கண்டிப்பாக.
சூப்பர். வேறு என்ன அப்படியே வாங்க, அப்படியே உள்ள என்ன இருக்குது?
வேறு என்ன நிறைய இருக்கா?
ஜப காயத்ரின்னு ஒரு புத்தகம் இருக்குது, எடுங்க. அது என்னது அது? அது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
பேசிக்காக ஜபம் எப்படி ஒரு ஆளை ஹெல்ப் பண்ணும், அதை எப்படி லைஃப்பில் இன்கார்பரேட் பண்ணலாம்.
ஓ ஓ ஓ ஓ ம் தியானத்தை பற்றி.
ஆ அதுதான், அது ரெண்டும் நிறைய இருக்கு.
ஓ சூப்பர் சூப்பர். ஓ இதில் நிறையா இருக்குது இல்லையா?
நீங்கள் படிக்கலாம்.
நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வாங்கி படித்தா கொஞ்சம் ஐடியா கிடைக்கும், எப்படி இதை வந்து நம்ம தியானம் பண்ணுறதுன்றதை பற்றி.
பயங்கரம்.
ஓகே, ஜபம் பண்ணுறது இல்லை, ஜபம் தியானம் எல்லாம் ஒன்று தானே?
ம் கரெக்ட்.
சரி, ஓகே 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 ஓகே.
ஒன்று தான் இன்னும் சொல்லிக்கலாம்.
வேறு அந்த பக்கம் அந்த ரேக்கு பாருங்கள், எடுங்க, ஏதாவது புத்தகம் எடுங்க.
அதே தான் கீதா, கீதா, இது ஸ்ரீமத் நாராயணியம்.
எல்லாமே. ஆ ஓகே ஓகே. வேறு
ஒரு சின்ன புக்கு. இது வந்து லைக் எல்லாம் யாரெல்லாம் பிஸியாக இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு புக்கு வாங்கலாம்.
ம் இது என்ன புக்கு இது? ஆ ஓ
ஸோ இதை வந்து அப்படியே பாக்கெட்டில் போட்டு படிச்சுட்டு போகலாம்.
okay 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 okay.
Prayer as invocation.
ஓ ஓ மெயின் ப்ரேயர் தான் இல்லையா?
Prayer. ஆமாம்,
ஸ்பிரிச்சுவல்னாலே ப்ரேயர் தானே இல்லை? அதில் எல்லாம் முடிஞ்சது இல்லையா? சூப்பர். ஆ
ஸோ இதெல்லாம் கொஞ்சம் தெலுங்கு சைட் கிளியர் பண்ணிடுறேன்.
பரவாயில்ல, அப்படியே போகலாம். தெலுங்கு உங்களுக்கு தெரியும்ல?
தெரியாது.
பரவாயில்ல, அப்படியே சும்மா பார்க்கலாம், என்னென்ன புத்தகங்கள் இருக்குன்னு பார்க்கலாம், அட்டைப்படுத்தியாக பார்க்கலாம்.
தான் இப்போ நான் சொன்ன இப்போ நான் சொன்ன we must அது அப்படியே ஒன்று இருக்குது.
super சூப்பர் சூப்பர்.
அப்போ இது வந்து ஒரு கடோபனிஷன் சொல்லி இது டெத்தை பற்றி நிறைய பேசும்.
ஓகே. ஓ இறப்பை பற்றி.
இதான்.
ஆ, இது பகவானுடைய இது.
ஆமாம், இது வந்து ஆமாம்.
Okay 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 okay.
அப்புறம் நிறைய இருக்குதா ஈஷாவாசி உபனிஷத்து.
ஓ ஓகே ஓகே.
அந்த நீங்கள் வந்து சின்ன பசங்களோட நிறைய.
நிறையா இருக்குது. ஆ ஓ சின்ன குழந்தைகளுக்கு நிறையா இருக்கு இல்லையா?
ஆமாம், அதான் thank you கணேஷான்னு சொல்லி.
சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா இருக்கே. ரொம்ப அட்டைப்படமே ரொம்ப அருமையாக இருக்குது, அழகாக இருக்குது. ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். எவ்வளோ ஒர்க் இருக்குது பாருங்கள் ஒரு புத்தகத்துக்குலாம். ஒரு புத்தகம் சாதாரணமாக இருக்குது, உள்ளே அப்படி போனோன்னா அவ்வளோ ஒர்க்கு, சூப்பர் ஒர்க்கு நிறையா இருக்குது.
ஆமாம் ஆமாம், நிறைய அனிமேஷன். ஆமாம் ஆமாம், இது மட்டும் இல்லை, நிறைய இருக்குது.
இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பார்க்கவே.
இதா கிருஷ்ண பட்டர் பேஷ்.
ஆ சூப்பர் சூப்பர். சூப்பர். ஆஹா, அருமையாக இருக்குது. என்ன கலரிங் இல்லை?
ஆமாம் ஆமாம்,
சூப்பர் சூப்பர். ஓ சூப்பர். இந்த புத்தகங்கள்லாம் இப்போ நிறைய வாங்குறாங்களா? குழந்தைங்களுக்கு வந்து வாங்கிட்டு போகிறாங்களா இல்லையா?
வாங்குறாங்க வாங்க பேரண்ட்ஸ் வந்து வாங்குவாங்க.
ஆ. ஓ ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆமாம், இல்லை சின்ன பசங்களே ஓடி வருவாங்க, வாங்கிட்டு அப்படியே போயிடுவாங்க.
ஓ super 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 super.
நிறைய இருக்கு.
நிறையா இருக்குல்ல? ஆ ஆ.
இது ஸ்ரீமத் பகவத்கீதா சின்னதா ஒரு
ஓ சிறுசு. ஆ, இது என்ன என்ன மொழியில் இருக்குது? இது இங்கிலீஷ் தான்.
இங்கிலீஷ் தான்,
இது ஏன் தமிழில் நீங்கள் இல்லையா? அதில் இதே தமிழில் இருக்கா?
தமிழ் இருக்குமே. ஆமாம்
ஆ. ஏன்னா சில பேர் வந்து அதை ஆசைப்படுவாங்க இல்லையா? கையில் வச்சுக்கிட்டு எங்கே போனாலும் ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல.
ஆமாம்
பஸ்ஸில் போகிறாங்க, ட்ரெயினில் போகிறாங்க, படிப்பாங்க. இருந்ததுன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம்.
வாசகர்கள் வந்து வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு அந்த புத்தகம்லாம் இருந்ததுன்னா. ஓகே. இது என்ன புத்தகம்?
இது தத்துவமசி.
ஆ ஆ ஆ.
தத்துவமசின்னா உங்களுக்கு தெரியும், லைக் ஆமாம், நானே கடவுள் தான்.
நானே கடவுளா? Okay okay okay.
So அது வந்து தமிழில் பேசுவோம்.
சூப்பர். அதான் ஒரே வழியில் ஒரே இதில் ஒரே வார்த்தையில் முடிச்சாச்சு.
எக்ஸ்பிளனேஷன் எப்படி
நானே கடவுள், நான் கடவுள்.
ஒரே வார்த்தை நான் கடவுள் தான், சிம்பிளாக சொல்லுவாங்க.
சூப்பர் சூப்பர், சிறப்பு. ஏ பஞ்சதசின்னு இருக்குது, என்னது அது?
பஞ்சதசி இது வந்து ஃபைவ் எலிமெண்ட்ஸ், ஃபைவ் லெட்டர்ஸ், பஞ்சபூதம்ஸ், அதை பற்றி எல்லாமே எப்படி யூனிவர்ஸ் எப்படி கிட்டத்தட்ட அப்படி அது அது ஃபுல்லாக அதுன்னு சொல்ல மாட்டேன், பட் கிட்டத்தட்ட.
ஓ ஓ ஓகே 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 ஓகே. பஞ்சபூதங்கள். ஆ ஆ அதே தான். ஓகே. இது யார் எழுதுனது?
இது வந்து சுவாமி தேஜோமயன்ஜி.
ஓ ஓ ஓகே ஓகே ஓகே. நீங்களாம் படிச்சிங்களா?
நான் இது படிக்கல.
நீங்கள் எடுத்து நீங்கள் காட்டும்போதே அப்படியே முகம் மலர்ச்சியோடு அப்படியே சொன்னீங்களா? ஒரு படிச்சிருப்பீங்கன்னு நினச்சேன்.
இல்லை.
இது என்ன தபோவன தபோவனாஞ்சலியா?
ஆ தப்போ இது வந்து ஸ்டார்டிங்கில் சொன்னேன்ல, சுவாமி சின்மயன்ஜி அவங்களோட குரு.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ அவருக்கு குருவா?
ஆமாம்மா, ரெண்டு குருஸ் இருக்காங்க.
ஓ ஓகே ஓகே. ஆ ஆ.
சுவாமி சிவானந்த்ஜி, இது வந்து ரெண்டாவது தப்பு.
ஓ ஓ Okay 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 okay. இது இது என்ன இமாலய துறவின்னு ஒரு புத்தகம் இருக்குது.
ஆ இவங்க வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து சுவாமி சிவானந்த்ஜி கூட படித்தாங்க.
சரி,
அதுக்கப்புறம் ஹிமாலயாஸில் போய்
அதை எடுங்க, அந்த புத்தகத்தை நேரில் காட்டலாம், பார்க்கட்டும் அவங்களும்.
ஹிமாலயன் ஹர்மிட் அப்படின்னா இவங்களை பற்றி,
ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒரு ஆர்வமாக இருப்பாங்க. சில பேர் ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க இல்லையா?
ஆமாம், பேசிக்காக இவங்களை பற்றி தான் பேசுகிறாங்க.
அவங்களுக்கெல்லாம் அது போய் சேரும். ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சன்னியாசி எடுத்ததுக்கப்புறம் இவங்கள்ட்ட போய் படித்தாங்க.
ஓ ஓ ஓ சூப்பர் சூப்பர்.
ஆமாம், உபனிஷத் பற்றி எல்லாமே.
ஆ ஆ ஓ ஓ.
அதான்.
ஸோ கடல், ஆன்மீகன்றது ஒரு கடல் தான் இல்லையா?
ஆமாம்,
ஓகே. வேறு அந்த பக்கம் ரேக்கில் என்ன இருக்குது? எல்லாமே ஓரளவுக்கு சொல்லிட்டீங்களா? அப்படியே வாங்க, அப்படியே போகலாம்.
ஆ எல்லாமே அது சொல்லிட்டோமே. ஆ இங்கே வந்து இங்கே வந்து நிறைய ருத்ராட்ச மாலை எல்லாமே இருக்கும்.
வேறு எப்படி இருந்த இந்த இந்த புத்தக கட்சி இது என்னது? ஓ ஓ ஓ ஓ இதெல்லாம் ஹிமாச்சலேருந்து வந்ததா?
ஸோ
இப்படி இங்கே?
ஆ இல்லை இல்லை, இது இப்போ நான் கூட ஒன்று போட்டிருக்கேன். இது ஸ்படிக மாலை தான் இது இங்கே இருக்கு.
ஆ. ஓ என்ன ப்ரைஸில் இருக்குது இதெல்லாம்? அந்த இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு தௌசண்ட்குள்ளே இருக்கும்.
ஓ ஓ ஓ ஒரிஜினல் எல்லாம் ஒரிஜினல் தான் இல்லை?
ஆமாம், சில எல்லாமே ஒரிஜினல் தான்.
ஓ ஓ ஸ்படிகம். வேறு என்னென்ன இருக்குது?
ஆ ஸ்படிகம், ருத்ராட்சா, துளசி மாலா அப்படி நிறைய இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ ஓ சூப்பர் சூப்பர்.
ஆமாம், அப்படி இது வந்து சின்ன குழந்தைகளுக்கு டிஷர்ட்ஸ்.
ஓ சூப்பர் சூப்பர். சின்ன குழந்தைகளுக்கு தான் நிறையா இருக்குது போலையே. ஆ சூப்பர் சூப்பர், சிறப்பு, ரொம்ப நல்லா இருக்கே.
ஆமாம்,
ஆ வேறு
வேறு
இல்லை, எல்லாம் எல்லாம் பா பார்த்தாச்சு இல்லையா?
ஆமாம், பார்த்தாச்சு.
ஓகே. நீங்கள் வந்து புக் ரீடிங் பண்ணுவீங்களா?
ஆக்சுவலி அவ்வளோ படிக்க மாட்டேன். பட் ஏதாச்சும் கொஞ்சம்.
படிக்க மாட்டேன்ட்டு இங்கே புத்தக அரங்கில் நின்றுட்டு இருக்கீங்க எப்படி?
இல்லை, அது வந்து அவ்வளோ அவ்வளோ படிக்க மாட்டேன்.
பொய்யாவது சொல்லலாம்ல நான் படிப்பேன்ட்டு. சரி, ஓகே ஓகே.
கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ படிப்பேன்.
ஆனால் படிப்பு வந்து ரொம்ப நல்ல விஷயம் தானே இல்லையா? அது பெரிய நம்மளை வந்து நாலேஜ் அது.
நல்லதான் நல்லதான். நாலேஜ் தான் மெயின். ம்.
அது நிறையா வர்றாங்களா இங்கே? ம மக்கள் வந்து வந்துட்டுருக்காங்க நிறையா.
நிறைய வராங்க, நிறைய வராங்க. இப்போ தான் இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, கூட்டமாக இருக்கும்.
இல்லைனா கொஞ்சம் நிறைய கூட்டமாக இருக்கும்.
ஓகே ஓகே.
ம்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க வாசிப்பை பற்றி? ஏதாவது உங்களுக்கு இப்போ நீங்கள் என்ன படிச்சு படித்து முடிச்சிங்கன்னா படிக்கிறீங்க?
இல்லை இல்லை, நான் இப்போ காலேஜ் பண்ணிடுறேன்.
என்ன படிக்கிறீங்க?
Viscom, visual communication.
Visual communication பண்ணி பண்ணுறது எவ்வளோ ஒரு விஷயம் தெரியுமா? நீ கம்யூனிகேட் பண்ணுறதுல வந்து தான் இருக்கணும்ல.
தெரியும் தெரியும் தெரியும்.
ஆ, எந்த காலேஜில் படிக்கிறீங்க?
எஸ்ஆர்எம் ராமபுரம்.
சூப்பர் சூப்பர், சந்தோஷம்.
ஆமாம்.
Lights ON யூடியூப் சேனலுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நல்லதான், இங்கே வாங்க, விசிட் பண்ணுங்க, விசிட் பண்ணுங்க, பாருங்க.
உங்களுடைய ஆ ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள், அவங்கள்ட்ட சொல்லுங்கள்.
அதான் விசிட் பண்ணுங்க, வந்துங்க, பாருங்க.
ஆ ஆ நிறையா புத்தகங்கள் இருக்குது, வந்து வாங்குங்க. ஆ ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
நிறையா கண்டிப்பாக. ம்.
உங்கள்கிட்ட பேசியிருந்த நேரம் போனே தெரியல. இந்த பதிப்பகத்தில் நானும் நிறையா புத்தகங்களை பார்த்தேன்.
ஓகே ஓகே,
எல்லாமே ரொம்ப நல்ல புத்தகங்களாக இருக்குது.
சரி.
நிச்சயமாக வந்து இது எல்லாருமே வாங்கி படிப்பாங்க, நான் நம்பலாம். Lights ON யூடியூப் சேனல் நேயர்கள் சார்பாக உங்களுக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. Thank you thank you thank you thank you.